நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுகதை ஆசிரியர் ஆர். சூடாமணி பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் இறந்திருக்காங்க. மனத்துக்கினியவள், டாக்டர் அம்மா அறை, சிவகாமி பழையன கழிதலும் ஆனந்தாய், இது இவருடைய முக்கியமான நூல்கள். உளவியல் எழுத்தாளர் என புகழப்பட்டவர் யாருன்னா இந்த சூடாமணி தான். சூடாமணி ராகவன் என்ற பெயரில் ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. இவருடைய முதல் சிறுகதை காவேரி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் வெளிவந்திருக்கு. தனது மனதுக்கு இனியவள் என்ற புதினம் இவர் எழுதியது தான். இவரது இரவு சுடர் என்ற கதை யாமினி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உள்ள கடல் அப்படிங்கிறது இவருடைய நாவல். மனத்துக்கினியவள் அப்படிங்கிறது வந்து கலைமகள் வெள்ளி விழா விருது பெற்றிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். இலக்கிய சிந்தனை விருது, அதாவது நான்காவது ஆசிரமம் அப்படிங்கிற சிறுகதைக்கு இலக்கிய சிந்தனை விருது பெற்றிருக்காரு. இவருடைய நாடகம் வந்து இருவர் கண்டனர் அப்படிங்கிற நாடகம் ஆனந்த விகடனில் வந்து ரெண்டாம் பரிசை பெற்றிருக்கு. நன்றி.